என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாக இந்த தாயானவள் ஒரு நல்ல செய்தி கொண்டு உன் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நிச்சயமாக இன்று நான் உன் கண் முன்னால் கொண்டு வருகின்ற இந்த செய்தியை கேட்டாயானால் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ மனமகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாய். உன்னோடு இந்த வராகி நான் வருகின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையின் எல்லா அதிசயங்களையும் நான் நடத்தியே தீர வேண்டும். இன்று நான் கால் வலிக்க உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று நின்று கொண்டிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதற்கு என்ன காரணம் என்று நீ சரியாக உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இன்று ஆடி மாதத்தினுடைய 1ஆம் தேதி, ஆடி மாதம் பிறந்து விட்டது. என் குழந்தையே, தெய்வங்களுக்கெல்லாம் உகந்த மாதம் அல்லவா? இன்று உன் தாயானவள் என்னை முதலில் நீ சந்தித்திருக்கின்றாய். நான் உன் முன்னால் வந்து நான் இருக்கிறேன் என்பதனை உனக்கு உணர்த்திவிட வந்திருக்கின்றேன். இந்த நொடி, இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் தரக்கூடிய விஷயங்கள் எதுவானாலும் அது மேலும் மேலும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது என்ன, உன்னை சுற்றி வந்த இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது என்ன என்பதனை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனைக்கும் சேர்த்து வைத்து உனக்கான மகிழ்ச்சியை நீ பெறுவதில் கவனமாக இருக்கும் பட்சத்தில் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எத்தனை முறை இந்த வராகி உன் முன்னால் வந்திருக்கிறேன் என்று இப்பொழுதெல்லாம் உன்னால் கணக்கிட்டு விட முடியாது. ஆரம்ப காலத்தில் நான் வருகின்ற ஒவ்வொரு முறையும் நீ எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் இப்பொழுதெல்லாம் அம்மா உன் கண்களில் அடிக்கடி படுகிறேன் என்பதற்காக என்னை நீ உதாசீனம் செய்ய தொடங்கிவிட்டாய் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் இவளைத்தான் எளிதில் பார்க்க முடிகிறதல்லவா? நாம் நினைத்த நேரத்தில் இவளை கண்டுவிடலாம். நாம் நினைத்த நேரத்தில் இவள் நம்மிடம் என்ன சொல்ல வருகிறாள் என்பதனை கேட்டுவிடலாம் என்றிருக்கும் பொழுது என் குழந்தை இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நம்மை தேடி வருகின்ற ஒருவரை நாம் உதாசீனம் செய்யும் பொழுது நாம் அதன் பிறகு எவ்வளவுதான் எதிர்பார்த்தாலும் எவ்வளவுதான் யோசித்தாலும் இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்தது போல ஒன்றுமே நடந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, நம்மை சுற்றிலும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதனை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு எதை தந்தாலுமே அதிலிருந்து நமக்கான அதிசயங்களை நாம் தான் தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும். யாரும் நமக்கு வருவார்கள், யாரும் நமக்கு உண்மையை தருவார்கள், யாரும் நாம் வாழ்வதைக் கண்டு பெருமைப்படுவார்கள் என்றெல்லாம் நினைத்து நீ ஏமாந்தது எல்லாம் போதும். யாரும் நமக்காக எதையும் செய்ய வரப்போவதும் இல்லை, யாரும் நமக்காக எதையும் முன்னெடுத்து செல்லப் போவதும் இல்லை. நமக்கு என்ன வேண்டுமோ, இந்த வாழ்க்கையில் நமக்கான விஷயங்களுள் எதை கொடுக்க வேண்டுமோ அதை நாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அந்த விஷயத்தை நாம் இந்த வாழ்க்கையில் நிறைவாக்கிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாம் என் பிள்ளைக்கு எதையுமே செய்வதற்கு ஒரு பயமோ பதற்றமோ இருந்து கொண்டிருந்தது. எந்த விஷயத்தை தொடங்க வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த விஷயத்தின் மீது உன்னுடைய கவனம் எப்பொழுதுமே அதிகமாகவே இருந்து கொண்டிருந்தது. விடியும் பொழுதிலேயே மனப்பதற்றத்தோடு தான் அந்த காரியத்தை நீ செய்ய தொடங்கி இருந்தாய். ஆனால் இப்பொழுதெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை பற்றியெல்லாம் பெரிதாக கவலை இல்லை அல்லவா? என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம், என்ன வந்தாலும் பார்த்து விடலாம் என்பது போன்ற எண்ணம் உனக்குள் உருவாகி விட்டதல்லவா? இந்த எண்ணம் கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கு மிகுதியான நம்பிக்கையை நீயாகவே உனக்குள் வளர்த்து கொண்டதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகின்றதா? உனக்கு இந்த வாழ்க்கை மீது எவ்வளவு அன்பும் அக்கறையும் இருக்கிறது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? என் பிள்ளையே, இது போதும். உன் வாழ்க்கை மீது உனக்கு வருகின்ற அக்கறை நிச்சயமாக உன்னை எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க வைக்கும். இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு ஏற்படுகின்ற சந்தோஷம், நாம் வாழத்தான் வேண்டும் என்று நீ நினைக்கின்ற அந்த நம்பிக்கை என்று எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக ஒரு சேர இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க தொடங்கி இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் நீ உணரப்போகின்ற காலகட்டத்தில் உன் முன்னால் வந்து நான் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக சரிபடுத்திவிட வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதொரு மாற்றத்தையும் நல்லதொரு திருப்பத்தையும் உனக்கு ஒரு சேர நான் கொடுக்க வருகின்ற இந்த நேரம் இனி என்னாலும் உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் பல.
சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக்கி கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சட்டென்று எதையும் மாற்றிவிட முடியாது. சட்டென்று யாரையும் திருத்திவிட முடியாது. யாரும் நம் பேச்சை கேட்க வேண்டும் என்று எதிர்பார்க்கவும் முடியாது. நாம் சொல்வதைத்தான் இவர்கள் செய்ய வேண்டும் என்று யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. மற்றவர்களை ஒரு விஷயத்தை செய்ய வைப்பதற்கு முன்பாக அவர்கள் இடத்தில் நீ இருந்திருந்தால் இதையெல்லாம் செய்திருப்பாயா என்று சற்று சிந்தனை வேண்டும். அவர்கள் இடத்தில் நீ இருந்திருந்தால் நீ இது போன்று எல்லாம் ஒருவரின் பேச்சுக்கு தலையாட்டி இருப்பாயா என்பதனை சற்று சிந்திக்க வேண்டும். அதனால் நாம் செய்யாத ஒரு விஷயத்தை, நாம் முன்னெடுத்து செல்ல நினைக்காத ஒரு விஷயத்தை இன்னொருவர் செய்ய வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதே. இன்னொருவர் இதை யோசிக்க வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதே. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று உணர்ந்து இந்த வாழ்க்கை உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் புரிந்து எப்பொழுதும் என் குழந்தை நீ பேரானந்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். நிச்சயமாக உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை தானாகவே அத்தனை உண்மைகளையும் நடத்தி தரும் என்பதனை புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை தானாகவே உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நடத்தி தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். வாழ்க்கை என்பது உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை சரியாக உணர்ந்து மேலும் மேலும் உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் உறுதியாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதற்குரிய புரிதலை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, நீ பட்டது எல்லாம் இந்த வாழ்க்கையில் போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு இருக்கின்றது. ஆனாலும் இன்னமும் புது புது அனுபவங்களை நாம் பெற நினைப்பதற்கு காரணம் என்ன? இந்த வாழ்க்கையின் மீது நாம் கொண்டிருக்கின்ற அந்த அன்பும் அக்கறையும். நம் வாழ்க்கை நாம் ஒரு முறைதான் பெறுகின்றோம். அதை நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று உனக்குள் இருக்கின்ற அந்த எண்ணம்தான் உன்னை இன்னமும் வாழ வேண்டும் என்கின்ற உயிர்ப்போடு வாழச் சொல்கின்றது. நீயோ எந்த இடத்திலும் இனிமேலும் தடுமாறி விடாதே. சூழ்ந்து நிற்கின்றவர்கள் எல்லாம் எப்பொழுது என்று நேரத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எண்ணிக்கொண்டு உன்னையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த நிலையில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தரும் ஏது தரும் என்றெல்லாம் எண்ணி நீ கலங்காது. உனக்கு நான் தருவதையெல்லாம் சரியாக நீ பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் அது போதும். இனி எந்த நிலையிலும் நான் வருகிறேன் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக உணர்ந்து விட வேண்டும். மனமகிழ்ச்சி கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை நான் கொண்டு வந்து தருகின்ற இந்த நேரம் இனி என்னாலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்களுக்குள் முழுமையான கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனது எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள தயாராகி விட்டதல்லவா? உன்னுடைய மனது எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்ள தயாராகி விட்டதல்லவா? நிச்சயமாக இவை அத்தனையும் உனக்கு மேலும் மேலும் மிகுதியான மன நம்பிக்கையை கொடுத்து உன்னை மேலும் நல்வழிப்படுத்த துணிந்து விட்டது. என் குழந்தையே, இன்று இந்த விடியும் பொழுது, வியாழக்கிழமையினுடைய இந்த பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னுடைய எண்ணங்கள் போல நன்மைகளை நடத்தி தரும். இன்று குபேர பகவானுக்கு உகந்த நாள். இந்த நாளில் என் பிள்ளையை நீ லக்ஷ்மி தாயானவளையும் உன் இல்லத்திற்குள் வரவழைத்து விட முடியும். ஆடி மாதம் 1ஆம் தேதி என்பதனால் அத்தனை தெய்வங்களுக்கும் சிறப்பு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நாம் நடத்தினோமானால் நம் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற பிரச்சனைகள் எல்லாம் தானாகவே விலகி ஓடிவிடும். தானாகவே எல்லாமும் கடந்து இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். நீ நினைத்தது இந்த வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று உறுதி எடுத்தது என்று எல்லாவற்றையும் நான் முழுமையாக செய்து நினைக்கும் இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல அதிசயங்கள் நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். அம்மாவின் கையை இறுக்கமாக பிடித்துக்கொள், ஒருபோதும் விட்டு விடாதே. ஏனென்றால் நீ என் கையை விட்டுவிட்டால் உன்னை தீய பாதைக்கு அழைத்துச் செல்ல காத்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை தவறான பாதையில் அழைத்துச் செல்ல இவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. மற்றவர்களின் எண்ணங்கள் போல நீ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை மாற்றிவிட முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள். அதனால் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவாக மாறப்போகிறது என்பதனை நீ சரியாக உணர்ந்து விட்டால் மேலும் மேலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கத் தொடங்கிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மிக பெரிய வெற்றி இந்த வாழ்க்கையில் தனக்கு கிடைத்தது என்று நினைக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நான் சொல்கின்ற விஷயம் ஒன்றே ஒன்றுதான். என் குழந்தையே, என்னதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு தோல்விகள் வந்திருந்தாலும், எவ்வளவுதான் நீ சோர்வடைந்து ஒதுங்கி நின்றிருந்தாலும், தீய விஷயங்கள் எவ்வளவுதான் உன்னை இழுத்து தீய வழியில் தள்ளுவதற்கு முயற்சிகளை செய்தாலும், அந்த இடத்தில் உன்னை காப்பாற்றவும் உன்னை நிலைநிறுத்தவும் உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் என்னவென்று உனக்கு புரிய வைக்கவும் உன் அம்மா நான் அந்த இடத்தில் நின்றிருக்கிறேன் என்பதுதான் உண்மை. ஏதோ ஒன்று அந்த நேரத்தில் உன்னை தடுத்து நிறுத்தியது என்று நீ சொல்கிறாய் அல்லவா? அது உன் தாயானவள் என்னுடைய அன்பு என்பதனை நீ மறக்கக்கூடாது. அம்மா நின்று இத்தனை நாளும் செய்தது போல இனியும் உன்னை காப்பாற்றுவேன். எதிர்வரக்கூடிய பிரச்சனைகள் என்னவாக இருந்தாலும் அதையெல்லாம் எதிர்கொண்டு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் இந்த வராகி உன்னோடு உன்னை வழிநடத்தி நடப்பேன். அது வரையிலும் என் குழந்தை எதற்காகவும் பயப்படாமல் போய்க்கொண்டே இரு. அப்படி சில தருணங்களில் இந்த வாழ்க்கையில் நமக்கானவர்களை அதிகமாகவே அழைத்து சென்றுவிடும் என்றால் இந்த நொடி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு பேரதிசயத்தை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எப்பொழுது எல்லாம் இவர்கள் வாழ்க்கையில் கெடுதலை செய்வார்கள் என்பதனை நாம் தெரிந்து கொண்டோமானால் இவர்களுக்கு பின்னால் சென்று நாம் அதனை வைக்க முடியும். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு இவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் ஒரு உயர்ந்த இடத்தை அடைய வேண்டி தன்னுடைய இலக்கை நினைத்து கொண்டு செல்லும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த இலக்கு நிறைவேறும் வரும் வரை எப்பொழுதும் மனது ஒரு விதமான குழப்பத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இனிமேலும் அதையெல்லாம் செய்யாதே. உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடு. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்களுக்கு என் குழந்தை நீ நம்பிக்கையை கொடுத்து விட்டால் அது உன்னை வழிநடத்தி கொண்டு சேர்க்கும். அதைத்தான் அம்மா மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எதை முன்னெடுத்து வருகிறாயோ அதன் மீது உன் நம்பிக்கையை முழுமையாக செலுத்து. அந்த விஷயத்தின் மீது உன்னுடைய கவனத்தை முழுமையாக செலுத்து. உனக்கு இது கிடைக்கும் என்ற நம்பிக்கை கொண்டு அதனை நீ தேடத் தொடங்கு. அதன் மீது உன்னுடைய கவனம் எப்பொழுதுமே நேர்மறையான சிந்தனைகளோடு இருந்துவிட்டால் அது போதும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலும் அது போதும். இனிமேலும் இந்த வராகி உன்னை தேடி வருவாள் என்று யோசிக்காதே. நீ என்னை நினைத்தால் அந்த இடத்தில் அம்மா உன் கண்களுக்கு தெரியாமல் யாரேனும் ஒருவரின் ரூபத்தில் உனக்காக வந்து உதவியை செய்வேன் என்பதனை நீ மறக்காதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.